அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீன மக்களுக்கிடையிலான, அதாவது காசா மக்களிடத்திலே தற்பொழுது உணவு பஞ்சம் ஏற்பட்டிருப்பதாக ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு அண்மையில் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து பல நாடுகள் இதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்து அந்த நாட்டு மக்களுக்கு உடனடியாக உணவுகளை நாங்கள் அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் அதை தடுத்து வைத்திருக்கின்றது. இதனால் இஸ்ரேலை பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு வாசலையும் திறக்க எகிப்து அரசு தற்பொழுது முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தான் வான்வழி வான்வழி ஊடாக துபாய் போன்ற இன்னொரு நாடுகள் தமது உலர் உணவுப் பொருட்களை அவர்கள் வான்வழி ஊடாக அந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சம்பவங்கள் இஸ்ரேல், அதாவது காசா மக்களுக்கு சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் அண்மையில் வெளியான ஒரு சில வீடியோக்கள் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், காசா மக்களுக்கு இஸ்ரேல் எத்தனை உணவுகளை தடை செய்து வைத்திருந்தாலும் நாங்கள் அந்த உணவுகளை எப்படியாவது அவர்களுக்கு கொண்டு சேர்ப்போம், அல்லாஹு அல்லாஹ் அதனை கொண்டு சேர்ப்பான் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எகிப்திலே இருக்கக்கூடிய இன்னொரு நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் உணவுகளை கடலிலே போட்டு விடுகிறார்கள். அந்த கடல் வழியாக அந்த உணவுகள் காசா மக்களுக்கு வந்து சேருகிறது. அதிலிருந்துதான் அவர்கள் உணவுகளை உட்கொள்கின்றார்கள். அவர்களுடைய முகத்தில் வரக்கூடிய சந்தோஷத்தை பாருங்கள், பார்க்கும் பொழுதே கண்கள் கலங்கி விடுகிறது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பசியும் பட்டனையும் இந்த சம்பவத்தின் ஊடாக எடுத்து காட்டப்படுகிறது. உணவு பஞ்சம் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல, ஒரு சமூகம் அழிந்து செல்லுவதற்குரிய ஒரு விடயமாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அந்த மக்களுக்கு உணவுகள் கடல் வழியாகவும் அனுப்பப்படுகிறது. கடல் வழியிலே நீச்சல் அடித்துக் கொண்டும் படகுகளில் ஏறி சென்று அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டும் வரக்கூடிய காட்சிகள் பார்க்குகின்ற பொழுது கண்கள் கலங்குகிறது. அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நல்ல ஒரு உதவியை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் எம்முடைய வணக்க வழிபாடுகளில் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல செய்திகளை உடனுக்குடன் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முதல் முழு ஆதரவையும் தாருங்கள்.